பிரதமருடைய கண் சிவந்தது அமித்ஷாவுடைய மூக்கு விடைத்ததுன்னு சொல்லி பேசிக்கொண்டிருந்தா என்ன எப்படி வந்து ஒரு கிள்ளுக்கீரையாக இதை நினைத்துக்கொண்டு இருக்கிறார்கள் ஒட்டுமொத்த இந்தியர்களுடைய உணர்வுகளை கிள்ளுக்கீரையாக நினைத்துக்கொண்டிருக்கிறார்களே நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது ஐ விஷ் டு ஆஸ்க் தி ப்ரைம் மினிஸ்டர் ஆர் யூ நாட் வீக் இஃப் இண்டீட் யூ ஆர் எ ஸ்ட்ராங் கவர்மெண்ட் த கண்ட்ரி நீட்ஸ் ப்ரூஃப் ஆஃப் தட் என்று நரேந்திர மோடி அவர்கள் ட்வீட் போட்டிருக்கார் ரெண்டாயிரத்தி ஒன்போதுல இப்போ எங்கே போயிட்டார் அந்த நரேந்திர மோடி என்று கேட்கிறோம் இஃப் இண்டீட் தி கவர்மெண்ட் இஸ் ஸ்ட்ராங் தி கண்ட்ரி நீட்ஸ் ப்ரூஃப் ஆஃப் தட் என்று பிரதமர் மோடியை பார்த்து கேட்கிறோம் ரெண்டாயிரத்தி எட்டில் மும்பையில் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தப்பட்டது உள்துறை அமைச்சர் ராஜினாமா செய்தார் என்எஸ்ஏ நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசர் திரு நாராயணன் ராஜினாமா செய்தார் மகாராஷ்டிராவுடைய சீஃப் மினிஸ்டர் ராஜினாமா செய்தார் துணை முதல்வர் ராஜினாமா செய்தார் உள்துறை அமைச்சர் ராஜினாமா செய்தார் இவங்கெல்லாம் ராஜினாமா செய்தாங்க ஆனால் பாஜகவை பார்த்து நம்ம அந்த கேள்வியை கேட்க முடியும் அதிரடி நடவடிக்கை ஈடுபடுறாங்கல்ல நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள பாகிஸ்தான்காரங்களாம் வெளியே போங்க அப்படிங்கிறாங்க தூதரகத்துக்கு நீ பாதுகாப்பு கிடையாது அப்படிங்கிறாங்க வாகா இல்லை மூடப்படுது யாரை ஏமாற்றுகிறது இதுதான் ரெஸ்பான்ஸா ரைட் விங் ஆர்மி சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய அந்த ரைட் விங் ஆர்மி எதை செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கிறது இதை வந்து மீண்டும் இந்து முஸ்லீமாக மாற்ற முடியுமா அப்படின்னு முனைப்பு காட்டு சொல்லியிருக்காங்க ட்வீட் போட்டிருக்காங்க என்ன ட்வீட் போட்டிருக்காங்க உங்கள் ஜாதியை கேட்கவில்லை நீ இந்துவா என்று கேட்டார்கள் மறக்க மாட்டேன் அப்படின்றாங்க ஐயா இது என்ன நம்புற மாதிரி இருக்கா இதெல்லாம் பேண்டெல்லாம் கலட்டி பார்த்து சொல்லுங்க என்ன இது இதெல்லாம் என்ன நான்கு தீவிரவாதிகள் இருபத்தி ஏழு பேரை சுட்டுக் கொள்றாங்க அப்படின்னா இந்த இவர்கள் சொல்லக்கூடிய இந்த கட்டுக்கதைகள் நம்புற மாதிரி இருக்கான்னு கேட்க மரத்துக்கு பின்னால் இருந்து சுட்டாங்க மறைந்து இருந்து சுட்டார்கள்ன்றாங்க அதில் ஒரு இஸ்லாமியரும் இறந்து போயிருக்கிறார் ஐயா அவர்கள் இந்தியர்கள் என்பதால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அதாவது ஒரு சாபக்கேடாக இருக்கிறது யார் பதில் சொல்ல வேண்டுமோ யார் இதற்கு பொறுப்பேற்க வேண்டுமோ அவர்களை தவிர மற்றவர்கள் எல்லாம் இதற்கு காரணம் அப்படின்ற அந்த ஒரு முயற்சி கட்டமைக்கப்படுகிறது குறிப்பாக இந்த கோடி மீடியா என்று சொல்லக்கூடிய ஆங்கில ஊடகங்கள் நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற ஊடகங்கள் இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரு அங்கே இது இல்லைனால ராகுல் காந்தி அவர்கள் வந்து எல்ஓபி பொறுப்பில் இருந்து ராஜினாமா செய்ய வேண்டும் அப்படின்னு தான் கேட்கல நாளைக்கு அதையும் கேட்பாங்க லிபர்ட்டி தமிழ் நேயர்களுக்கு வணக்கம் இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுகவின் செய்தி தொடர்பு இணைச்சாளர் வழக்கறிஞர் சரவணன் அவர்கள் வணக்கம் சார் வணக்கம் காஷ்மீர் அந்த பயங்கரவாத தாக்குதல் நேற்று நாட்டையே ஒரு உள்ளாக்குச்சு இதற்கு பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்படுது பாதுகாப்பு குறைபாடுங்கிறாங்க ஒரு இராணுவ ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரி சொல்கிறாரு அடிக்கடி அங்கே அட்டாக் நடக்கக்கூடிய இடத்துல ரெண்டாயிரம் சுற்றுலா பயணிகள் இருக்கிறாங்க இங்கே எப்படி பாதுகாப்பு இல்லாமல் போச்சு அப்படின்னு ஒரு சாரார் கேள்வி எழுப்புறாங்க தமிழ்நாட்டில் இருந்து திருமோளன் போன்றவர் என்ன சொல்கிறாங்கன்னா இது உளவுத்துறையுடைய ஒரு தோல்வி அமித்ஷா வந்து இதுக்கு தார்மீக பொறுப்பேற்று பதவி விலகணும் அப்படின்னு சொல்கிறாங்க இன்னொரு பக்கம் ஒன்றிய அரசும் நாட்டில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் சம்மந்தப்பட்ட எல்லாமே முடக்கப்படுது மூடப்படுது இது போன்ற நடவடிக்கைகள்லாம் அவங்க ஈடுபடுறாங்க இந்த விஷயங்களை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க ஒரு மிகப்பெரிய துயர சம்பவம் இருபத்தி ஏழு பேர் சுட்டுக்கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இந்தியர்கள் சுட்டுக்கொல்லப்பட்டிருக்கிறார்கள் பாகிஸ்தானிலிருந்து வந்திருக்கக்கூடிய அந்த தீவிரவாதிகளால் இந்தியர்கள் சுட்டுக்கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அதை வந்து மனம் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது எப்படி இருந்திருக்கோம் அதாவது ஒரு இன்ப சுற்றுலா போகிறதுக்காக போயிருக்காங்க அங்கே இப்படி ஒரு ட்ராஜடி என்பதை யாருமே வந்து எதிர்பார்க்கலை அங்கே மற்ற அந்த உறவினர்கள் பிள்ளைகள் அவர்களுடைய அந்த கூக்குரல் வந்து நம்ம மனதை அப்படியே உலுக்குகிறது இதை வந்து தடுத்திருக்க முடியுமா என்பதுதான் எல்லார் மனதிலும் எழக்கூடிய கேள்வி யார் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்றது அடுத்த கேள்வியாக வருகிறது தடுத்திருக்க முடியுமான்னா ரெண்டாயிரம் பேர் வரக்கூடிய இடத்துல பாதுகாப்பு அதிகாரிகள் யாருமே இல்லை இராணுவ அதிகாரிகள் யாருமே இல்லை இராணுவ அங்கே பாதுகாப்பதற்கு வீரர்கள் யாருமே இல்லை அப்படின்ற அந்த ஒரு சூழ்நிலை நிலவுக்கு நாலு பேர் வந்து இதை நடத்தி முடித்திருக்கிறார்கள் ஸோ இப்போது உங்கள் ஒரு ப்ரசன்ஸ் அதிகாரிகளுடைய பாதுகாப்பு அதிகாரிகளுடைய பிரசன்ஸ் அங்கே இருந்துச்சு அப்படின்னா இந்த நான்கு பேரை வந்து தடுத்திருக்க முடியும் இல்லை ப்ரெசன்ஸ் இருக்குது அப்படின்னா அவர்கள் வந்து இந்த தாக்குதலை வந்து நடத்தி இருக்க மாட்டார்கள் ஏன்னா இப்போ அந்த தாக்குதலை நடத்துகிறாங்க அப்படின்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஒரு பிலீஃப் தாக்குதலை நடத்தி விட்டு நாம் உயிரோடு தப்பி விடலாம் அப்படின்ற அந்த பிலீஃப் ஸோ இது வந்து திட்டமிட்டு நடத்தப்பட்ட தாக்குதல் ரேண்டம் கிடையாது ஸோ இதுக்கு வந்து பின்னால் ஒரு பெரிய திட்டமிடல் நடந்திருக்கும் இந்த திட்டமிடல்கள் எல்லாம் எப்படி இந்திய உளவுத்துறை கோட்டை விட்டது இதுதான் எல்லார் மனதிலும் எழக்கூடிய கேள்வி இதற்கு பொறுப்பு வகிக்கக்கூடிய திரு அமித்ஷா அவர்கள் என்ன பதில் வைத்திருக்கிறார் இல்லை அவர் பதவியை ராஜினாமா செய்வாரா இதற்கு பொறுப்பேற்றுக்கொண்டு இதுக்கு முன்னாடி இதே போல ஒரு தாக்குதல் வந்து நடந்தது ரெண்டாயிரத்தி எட்டில் மும்பையில் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தப்பட்டது ஜஸ்ட் லைக் தட் விதவுட் எனி இதே தான் இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் அண்ட் எவ்ரிதிங் உள்துறை அமைச்சர் ராஜினாமா செய்தார் என்எஸ்ஏ நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் திரு நாராயணன் ராஜினாமா செய்தார் மகாராஷ்டிராவுடைய சீஃப் மினிஸ்டர் ராஜினாமா செய்தார் துணை முதல்வர் ராஜினாமா செய்தார் உள்துறை அமைச்சர் ராஜினாமா செய்தார் இவங்கெல்லாம் ராஜினாமா செய்தாங்க ஆனால் பாஜகவை பார்த்து நம்ம அந்த கேள்வியை கேட்க முடியாது கேட்டால் அந்த கேள்விகள் வந்து மழுங்கடிக்கப்படுகிறது அண்ணன் தொல் திருமாவளவன் வந்து திரு அமித்ஷா அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார் அதனுடைய நடவடிக்கை ஈடுபடுறாங்கல்ல நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே பாகிஸ்தான்காரங்களாம் வெளியே போங்க அப்படிங்கிறாங்க தூதரகத்துக்கு நீ பாதுகாப்பு கிடையாது அப்படிங்கிறாங்க வாகா இல்லை மூடப்படுது யாரை ஏமாற்றுகிற வேலை இதுதான் ரெஸ்பான்ஸாக ஒவ்வொரு இந்தியனும் இதற்கு வந்து தக்க பதிலடியை கொடுக்க வேண்டும் என்று எல்லாருடைய ரத்தமும் கொதித்து கொண்டு இருக்கிறது எல்லோரும் வந்து இதை விட்டுவிடக்கூடாது வி ஷுட் அவெஞ்ச் திஸ் அப்படின்றது தான் எல்லா இந்தியர்களுடைய ஒரு எண்ணமாக இருக்கிறது என்ன செய்கிறீங்க நீங்கள் இல்லை என்ன செய்ய போகிறீங்கன்னு அது சொல்லணும்ல உட்காந்துட்டு பிரதமருடைய கண் சிவந்தது அமித்ஷாவுடைய மூக்கு விடைத்ததுன்னு சொல்லி பேசி கொண்டு என்ன எப்படி வந்து ஒரு கிள்ளுக்கீரையாக இதை நினைத்து கொண்டிருக்கிறார்கள் ஒட்டுமொத்த இந்தியர்களுடைய உணர்வுகளை கிளுக்கிரையாக நினைத்து கொண்டிருக்கிறார்களே அப்படின்றது தான் ரொம்ப வேதனையாக இருக்கிறது இதே போல் அந்த தாக்குதல் நடக்கும் பொழுது பிரதமர் மோடி அவர்கள் என்ன வகையான ட்வீட்டை போட்டார்னு உங்களுக்கு நாங்கள் படித்து காமிக்கிறோம் இப்போ அந்த மோடி எங்கே போயிட்டார்னு சொல்லி கேட்குறோம் எங்கே போனார் அந்த மோடி ஏன் அவர் வந்து இதை பற்றி ஒன்றும் பேச மாட்டார் நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது ஐ விஷ் டு ஆஸ்க் த ப்ரைம் மினிஸ்டர் ஆர் யூ நாட் வீக் இஃப் இண்டீட் யூ ஆர் ஸ்ட்ராங் கவர்மெண்ட் த கண்ட்ரி நரேந்திர மோடி அவர்கள் ட்வீட் போட்டிருக்கார் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இப்போ எங்க போயிட்டார் அந்த நரேந்திர மோடி என்று கேட்கிறோம் இண்டீட் தி கவர்மெண்ட் இஸ் ஸ்ட்ராங் த கண்ட்ரி நீட்ஸ் ப்ரூஃப் ஆஃப் தட் என்று பிரதமர் மோடியை பார்த்து கேட்கிறோம் என்ன சொல்றாங்க ஒரு பெரிய இது மாதிரி இப்போ ப்ரொபகேண்டா போயிட்டு இருக்கு என்ன ப்ரோபகேண்டா இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி கேன்சல் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி பெருசாக சொல்கிறாங்க ஐயா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது புலவாமா தாக்குதலுக்கு பிறகு இதே தான் சொன்னாங்க வி ஆர் ஸ்டாப்பிங் வாட்டர் டு இண்டஸ் ஃப்ரம் தி இண்டஸ் ரிவர் டு பாகிஸ்தான்னு சொல்லி சொன்னாங்க திருப்பி அதே டெம்ப்ளேட் உடனே இது வந்து ஒரு மிகப்பெரிய இது தெரியுமா பண்ணி போலனா ஆகும் தெரியுமா ஐயா அதற்குள்ள அறிஞர்கள் ஜேம்ஸ் வில்சன் அப்படின்னு சொல்லி கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு இன்ஜினியர் வாட்டர் இன்ஜினியர் டேம் இருக்கக்கூடிய அதிகாரி அவர் என்ன சொல்கிறாரு கிராவிட்டி அது வந்து பள்ளப்பான இடம் நம்ம மேடான இடத்துல இருக்கோம் இந்தியாவில் அதை வந்து தடுத்து நிறுத்துவதற்கான பெரிய அணைகள் எதுவும் கிடையாது தண்ணி போகத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கருத்து தெரிவித்திருக்கிறார் அப்போது இதுதான் ரெஸ்பான்ஸா இருபத்தி ஏழு உயிர்களுக்கு இதுதான் பதிலா என்ற கேள்வி எழுகிறது ஆனால் இவர்கள் என்ன செய்த செய்ய முயற்சி செய்து கொண்டு எல்லா அந்த ரைட் விங் ட்ரால்ஸ் ரைட் விங் ஆர்மி சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய அந்த ரைட் விங் ஆர்மி எதை செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கிறது இதை வந்து மீண்டும் இந்து முஸ்லீமாக மாற்ற முடியுமா அப்படின்னு முனைப்பு காட்டுக்கொண்டிருக்கிறார்கள் ட்வீட் போட்டிருக்காங்க என்ன ட்வீட் போட்டிருக்காங்க உங்கள் ஜாதியை கேட்கவில்லை நீ இந்துவா என்று கேட்டார்கள் வி ஆர் நான் மறக்க மாட்டேன் அப்படின்றாங்க ஐயா இது என்ன நம்புற மாதிரி இருக்கா இதெல்லாம் இல்லை பேண்டெல்லாம் கலட்டி பார்த்து சொல்லி என்ன இது இதெல்லாம் என்ன நான்கு தீவிரவாதிகள் இருபத்தி ஏழு பேரை சுட்டுக்கொள்றாங்க அப்படின்னா இந்த இவர்கள் சொல்லக்கூடிய இந்த கட்டுக்கதைகள் நம்புற மாதிரி இருக்கான்னு கேட்க ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மற்ற இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க மரத்துக்கு பின்னால் இருந்து சுட்டாங்க மறைந்திருந்து சுட்டார்கள்ன்றாங்க அதில் ஒரு இஸ்லாமியரும் இறந்து போயிருக்கிறார் அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தான் மற்ற அடிப்பட்டவர்களை மற்றவர்களை வந்து காப்பாற்றிருக்காங்க ஐயா அவர்கள் இந்தியர்கள் என்பதால் சுட்டுக்கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்போ இந்திய அரசாங்கத்துடைய ரெஸ்பான்ஸ் என்ன என்றுதான் கேட்கிறோம் அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா காஷ்மீர் எல்லாம் நீங்கள் திருப்பி போங்கன்றாங்களாம் காஷ்மீரில் இருக்கவங்கலாம் காலி பண்ணணும் சொல்லி சொல்கிறாங்களாம் ஸோ இது வந்து எப்படிப்பட்ட ஒரு அவர்கள் எதற்காக இதை செய்கிறார்கள் அப்போ அதே தானே இங்கே ஒற்றுமையாக இந்தியர்கள் என்று நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து பாகிஸ்தானுடைய தீவிரவாதத்திற்கு ஒரு தக்க பதிலடியை கொடுக்க வேண்டுமே தவிர இப்படி நமக்குள்ளேயே இந்த பிரிவினையை ஏற்றுக்கொள்ளலாமா இந்த பிரிவினையைத்தான் இந்த ரைட் விங் ட்ரால்ஸ் ரைட் விங் ஆர்மி சோஷியல் மீடியா ஆர்மி செய்ய முயற்சி செய்து கொண்டு இருக்கிறது அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ராகுல் காந்தி இந்தியா விட்டு போயிட்டாருனா இப்படிலாம் நடக்குது அப்படின்றாங்க அப்போ ராகுல் காந்தி தான் இந்தியாவுக்கு பாதுகாப்பாக ராகுல் காந்தி இங்கே அதெல்லாம் நடக்காதா போயிட்டாருனா எல்லாம் நடத்து நடக்குமா என்ற அந்த கேள்வி வந்து பிஜேபி கர்நாடகா வேறு யாரும் இல்லை பிஜேபி கர்நாடகா ஹேண்டில் போடுறாங்க அப்புறம் டிலீட் பண்ணுறாங்க அதை ஏன்னா இப்படி ஒரு அதற்கு வந்து எதிர்மறையான ஒரு இது வருது அவங்க இன்டெண்டட் எஃபெக்ட் வரலன்ன இதாக ஐயா ராகுல் காந்தியா பிரதமரை இல்லை ராகுல் காந்தி உள்துறை அமைச்சரா இதற்கு ராகுல் காந்தி பொறுப்பேற்க வேண்டும் பிரியங்கா காந்தி பொறுப்பேற்க வேண்டும்னு மட்டும்தான் கேட்கல அடுத்து அதுவும் வரும்னு நினைக்கிறேன் இதற்கு பொறுப்பேற்றுக்கொண்டு இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுக்கொண்டு இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் அங்கே இது இல்லைனால ராகுல் காந்தி அவர்கள் வந்து எல்ஓபி பொறுப்பில் இருந்து ராஜினாமா செய்ய வேண்டும் அப்படின்னு தான் கேட்கல நாளைக்கு அதையும் கேட்பாங்க இதுதான் அதாவது ஒரு சாபக்கேடாக இருக்கிறது யார் பதில் சொல்ல வேண்டுமோ யார் இதற்கு பொறுப்பேற்க வேண்டுமோ அவர்களை தவிர மற்றவர்கள் எல்லாம் இதற்கு காரணம் அப்படின்ற அந்த ஒரு முயற்சி கட்டமைக்கப்படுகிறது குறிப்பாக இந்த கோடி மீடியா என்று சொல்லக்கூடிய ஆங்கில ஊடகங்கள் நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற ஊடகங்கள் இந்த பிரிவினை அவங்க தொடர்ந்து இந்த பிரிவினையை தான் வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள் இப்போவும் இதை ஒரு சாக்காக வைத்துக்கொண்டு அந்த பிரிவினையை மேலும் ஜாஸ்தியாக்க முடியுமா என்ற முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் ஆனா இன்னொரு சிறப்பம்சம் என்ன பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக இருக்கக்கூடியவர்கள் சமூக ஆர்வலர்கள் ஆர்கானிக்கா ட்விட்டரில் வந்து அவர்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யக்கூடியவர்கள் எந்த அரசியல் பின்புலமும் அரசியல் ஐடென்டிட்டி இல்லாதவங்க எல்லாருமே இந்த முயற்சிக்கு ஒரு முட்டுக்கட்டையை போட்டிருக்காங்க அவர்கள் எல்லோரும் சொல்லக்கூடிய விஷயம் தான் ஐயா நாமெல்லாம் இந்தியர்கள் அந்த ஐடென்டிட்டியை தயவு செஞ்சு பிளர் பண்ண விடாதீங்க அந்த ஐடென்டிட்டி தான் ரொம்ப முக்கியம் இதை வந்து இந்து முஸ்லீம்னு மாற்ற முயற்சி செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்லி ரைட் விங் ஆர்மியுடைய முயற்சிகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்திருக்கிறது இப்போ யாரும் அதை மாதிரி பேசுறது ஏன்னா ரெஸ்பான்ஸ் அதற்கு வந்து வந்திருக்கக்கூடிய ரெஸ்பான்ஸ் எதிர்வினை வந்து ரொம்ப இருக்கு யாரும் ஏற்றுக்கொள்ளலை இதை வந்து அவர்கள் வந்து இந்து முஸ்லீமாக மாற்ற முயற்சி செய்வதை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை இப்போ அதை விட்டுட்டாங்க நாங்கள் வந்து ஸ்ட்ராங் ரெஸ்பான்ஸ் கொடுக்கலாம் ரெஸ்பான்ஸ் முப்படைகளும் தயாராக இருக்க பார்ப்போம் சி அதாவது என்று சொல்வார்கள் வரட்டும் இதை போல பல விஷயங்கள் பல இதை வந்து கேள்விப்பட்டுட்டோம் பார்த்துட்டோம் இன்றைக்கி வந்து இருபத்தி நாலாம் தேதி பிரதமர் வந்து பீகாருக்கு போகிறாராம் அங்கே போய் ஏதோ திட்டங்களை நாட்டுக்காக அர்ப்பணிக்க போகிறாராம் இதுவாக நேரம் அதை விட கொடுமை வெட்க கேடு விருந்து அதிமுகவில் வந்து தலைவர்கள் வந்து விருந்தான் ஐயா விருந்தும் மருந்தும் சாப்பிடக்கூடிய நேரமாக இது அங்கே இருபத்தேழு உயிர்கள் வந்து பறி போயிருக்கு இங்கே விருந்து மட்டன் பிரியாணி சிக்கன் பிரியாணி சில்லி சிக்கன் தேவையா அதெல்லாம் இவர்களுக்கு கொஞ்சம் கூட அந்த ஒரு சென்சிட்டிவிட்டியே கிடையாதா எப்படிப்பட்ட ஒரு இதை உருவாக்கம் இது ஆனால் யாராவது இதை பற்றி பெருசாக பேசுனாங்களா பேச மாட்டாங்க அந்த ஊடக சொகுசு என்று சொல்வார்களே அது அவங்களுக்கெல்லாம் இருக்குது அதுவும் இப்போ பாஜகவோட கூட்டணி வேற வச்சுக்கிட்டாங்க அதனால் சரிதான்னு கூட சொல்லுவாங்க அதை இந்த நேரத்தில் வந்து இப்படிப்பட்ட விருந்து திரு எடப்பாடி பழனிசாமி வந்து விருந்து வந்து சரிதான் என்று கூட சொல்வார்கள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஜாமீன் குறித்தான அந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் வந்தது அதற்கு வந்து உச்சநீதிமன்றம் உங்களுக்கு ஜாமீன் முக்கியமாக அமைச்சர் பதவி முக்கியமாக அப்படின்னு அவகாசம் எடுங்க திங்கக்கிழமை வரைக்கும் உங்களுக்கு அவகாசம் எது முக்கியம்னு நீங்களே முடிவு பண்ணுங்கள் அந்த மாதிரியான ஒரு கேள்வியில் வந்து நிற்கிதுப்போம் இப்போ ஒரு அமைச்சர் பதவி பறிக்கப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது அந்த வழக்கை நீங்கள் எப்படி பார்த்து சரி இப்போது அமலாக்கத்துறை வந்து இந்த ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறது உச்சநீதிமன்றம் உச்சநீதிமன்றம் ஏற்கனவே ஜாமீன் கொடுத்து விட்டது ஸோ அமலாக்கத்துறை என்ன செய்கிறது போய் இது பண்ணு அமலாக்கத்துறையோட வேலை இதானா திரு செந்தில் பாலாஜி பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கிறது தான் அமலாக்கத்துறையோட வேலையா மற்ற எல்லா வழக்குகளை போல இந்த வழக்கையும் நீங்கள் கையாளணும்ல ஏன் அவருக்கு மட்டும் இவ்வளோ ஒரு தோண்டி தோண்டி துருவி கொண்டிருக்கிறீர்கள் இதை மோசமாக கூட சொல்ல முடியும் ஆனால் சொல்ல விரும்பலைண்ணா ஏன் ஏன் அப்படின்னா பாஜகவிற்கு அண்ணன் செந்தில் பாலாஜியை கண்டு அச்சம் அவர் வந்து வந்த பிறகு அவர் எடுத்திருக்கக்கூடிய முயற்சிகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அவரை எப்படியாவது முடக்கிவிட வேண்டும் அப்படின்றது பாஜகவுடைய நோக்கமாக இருக்கிறது ஸோ அந்த அடிப்படையில் தான் இது நடந்து கொண்டிருக்கிறது இந்த அமலாக்கத்துறை வந்து இதை செய்து கொண்டிருக்கிறது இருக்கிறது பெயில் வந்தாச்சு பெயில் வந்த பிறகு இப்போ குறிப்பாக முக்கியமாக என்னென்னா ஒரு ஜாமீன் கொடுத்துட்டாங்க என்று வைத்துக்கொள்வோம் எப்போ அந்த ஜாமீனை வந்து நீங்கள் ரத்து செய்வதற்கு கோரிக்கை வைக்க முடியும் கேன்சலேஷன் ஆஃப் பெயில் என்று சொல்வோம் எப்போ செய்ய முடியும்னா முதல்ல அவர் அந்த தவறை மீண்டும் செய்திருக்க வேண்டும் இல்லை சாட்சிகளை கூப்பிட்டு மிரட்டியிருக்க வேண்டும் இல்லை ஆவணங்களை டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கணும் இல்லை இந்தியாவை விட்டு இந்தியாவில் போயிடணும் யூ ஷுட் நாட் பி மேட் அவைலபிள் ஃப்ளீயிங் ஃப்ரம் ஜஸ்டிஸ் என்று சொல்லுவார் இந்த மூன்று நான்கு காரணங்களால மட்டும்தான் கேன்சலேஷன் ஆஃப் பெயில் போட முடியும் அந்த மூன்று நான்கு காரணங்கள் இது எல்லாமே உச்சநீதிமன்ற தீர்ப்பில் தெளிவாக இருக்குது உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் இதை தாண்டி வேறு எந்த காரணமும் கிடையாது இல்லை ஸோ இந்த நான்கு காரணங்கள் திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஒத்து வருமா அவர் என்ன சாட்சிகளை கலைக்கிறாரா சாட்சிகளை மிரட்டுகிறாரா ஆவணங்களை டெஸ்ட்ராய் பண்ணுறாரா இல்லை இங்கே இந்தியா ஒருட்டு எங்கேயாவது வெளில போகிறாரா அமைச்சராக இங்கே இருந்து கொண்டு இருக்கிறார் வேலை செய்து கொண்டிருக்கிறார் மக்கள் பணி பணியாற்றி கொண்டிருக்கிறார் இல்லை நீதிமன்றத்திற்கு வராமல் இது இருக்காரா இந்த நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு ஏதாவது முட்டுக்கட்டை போடுகிறாரா ஒன்றும் கிடையாது இல்லை அமைச்சராக இருந்தால் ஜாமீன் கிடைக்காது அதனால் அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணார் ஜாமீன் கிடைச்ச உடனே அமைச்சரானால் அது எப்படி இப்போ இவரால் எல்லா அமைச்சர்களுக்கும் நாங்கள் ஜாமீன் கொடுக்க முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோன்னு சொல்லுவோம் இல்லை இப்போ இதை ரிவர்ஸில் எடுத்துப்போம் ரிவர்ஸில் எடுப்போம் அப்போது அமைச்சர்கள் பாஜகவில் பல அமைச்சர்கள் இருக்காங்க அவங்க மேலே எல்லாம் குற்ற வழக்குகள் இருக்குது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டாச்சு சாட்சிகள் விசாரணையெல்லாம் போய்ட்டுருக்கா அப்போ அவங்க எல்லாமே ராஜினாமா செய்து விட்டார்களா ராஜினாமா செய்ய வேண்டும்னு சொல்லி உத்தரவு போட போகிறார்களா இது ஒரு சாமானியனுக்காக ஒரு வழக்கறிஞராக எல்லாரும் ஒரு சாமானியர்களுக்கு எழக்கூடிய கேள்வி தான் இது வாட் இஸ் சார் சாஸ் ஃபார் த குஸ் இஸ் சாஸ் ஃபார் தி கேண்டர் ஆல்சோ ஸோ அப்போது அதற்கு என்ன முடிவு என்று கேட்கிறோம் அம்மா இதை வந்து அமலாக்கத்துறை அவரை டார்கெட் பண்ணுறாங்க அந்த அடிப்படையில் தான் இது போயிட்டுருக்கு இது ஒரு இது ஒரு முக்கியமான விஷயம் அடுத்து என்ன இது அப்படின்னா இதற்கு முன்னால் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்க எத்தனையோ நடந்திருக்கு செல்வி ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து முதல்வராக மாறுறாங்க அப்கோர்ஸ் அவங்க முதல்வராக வா ஆகும்போதே தண்டிக்கப்பட்ட குற்றவாளியாக இருந்தாங்க ஃபாத்திமா பிவி வந்து அதையெல்லாம் மீறி அவர்களுக்கு வந்து பதவி பிரமாணம் எடுத்து வைக்கிறார்கள் அப்புறம் உச்சநீதிமன்றம் வந்து அவரை பதவி நீக்கம் செய்கிறது விடுதலையான பிறகு திருப்பி முதல்வராக மாறுகிறார் போயிட்டுருக்கு சொத்து குவிப்பு வழக்கு நடக்குது சொத்து குவிப்பு வழக்கில் எல்லா சாட்சிகளுமே பிறல் சாட்சிகளாக மாறுகிறார்கள் எல்லாமே யாருன்னு பார்த்தீங்கன்னா அரசு அதிகாரிகள் எல்லாருமே அரசு அதிகாரிகள் அப்போ உச்சநீதிமன்றம் வந்து செல்வி ஜெயலலிதாவை பதவி விலக வேண்டும்னு சொல்லிச்சா இல்லை அவருடைய ஜாமீன் ரத்து செய்ததா இல்லை வழக்கு போயிட்டு இருந்தது திமுக வந்து இப்படிலாம் இருக்குதுன்னு சொன்னோன்னா வழக்கை அதாவது பிறல் சாட்சிகளாக மாற இதுக்கு முன்னாடி வந்து ஒரு சாட்சி சொல்லியிருக்காங்க செல்வி ஜெயலலிதா ஆட்சியில் இல்லாத போது ஒரு சாட்சி சொல்லியிருக்காங்க அவங்க முதல்வராக இருக்கும்போது அந்த இதை வந்து மீண்டும் வரவழைக்கப்பட்டு மாற்றி சொல்கிறாங்க இதெல்லாம் உச்சநீதிமன்றத்தில் சொன்னோடனே உச்சநீதிமன்றம் என்ன செய்தது செல்வி ஜெயலலிதாவை பதவி விலக சொல்லியதா இல்லை அந்த வழக்கை கர்நாடகாவுக்கு மாற்றுறாங்க கர்நாடகாலேயும் அந்த வழக்கு நடக்கும்போதெல்லாம் அவர் வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து முதல்வராகத்தான் இருந்தார் வழக்கு விசாரணை முடியும் பொழுதும் அவர் முதல்வராகத்தான் இருந்தார் இதே போல் எத்தனை ஹேமந்த் சொரேன் ஹேமந்த் சொரேன் அதே மாதிரி தான் ஜாமீன் முதல்வராக இருந்து கைது செய்யப்படுகிறார் பதவியை விலகிட்டார் கைது செய்யப்படுகிறாரு ஜாமீன் உடனே திருப்பி முதல்வராக இருக்கிறாரே இப்போ முதல்வராக இருக்காரே திருப்ப ஹேமந்த் சொரேனுக்கு இதே யாட்ஸ்டிக் செயல்படுமா சரி இப்படி பல கேள்விகள் எழுகிறது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இறுதியானது அதுல எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் இல்லை ஆனால் எல்லார் மனதிலும் இப்படிப்பட்ட கேள்விகள் இதுக்கு முன்னாடி இப்படி நடந்திருக்கே அப்படின்னு சொல்லி அந்த கேள்விகள் எழுந்து கொண்டேதாங்க இருக்கிறது இறுதியாக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் அந்த ஊட்டியில் அந்த மாநாடு ஏற்கனவே ஒரு பெரிய விவாதத்தை ஏற்படுத்துச்சு இப்போ ஆர் என் ரவி சொல்றாரு இது தமிழ்நாடு அரசுக்கும் ஆளுநர் மாளிகைக்கும் இடையேயான மோதல் போக்கு மாதிரி ஊடகம் கட்டமைக்கிறாங்க அப்படிலாம் கிடையாது இது பல மாதங்களுக்கு முன்னாடியே திட்டமிட்ட ஒரு மாநாடு அப்படிங்கிறாங்க இந்த ஊட்டி மாநாடால் தமிழ்நாடு அரசுக்கு என்ன சிக்கல் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது இல்லை அதாவது ஆளுநர் அவர்கள் வந்து கீழே விழுந்துட்டாலும் மீசையில் மண்ணு ஓட்டலை அப்படின்றது போல் இந்த நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் அவருக்கு ஆள் துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரம் கிடையாது எடுத்துட்டாங்க அந்த அதிகாரத்தை எடுத்துட்டாங்க இப்போ அவருக்கும் இந்த யூனிவர்சிட்டிஸுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது வேந்தர் அவர்தான் இருக்கு அதான் அதுதான் வரேன் வேந்தர் அதிகாரமே இல்லை சி கவர்னர் வந்து கேன் யூ டேக் பார்ட் இன் தி அட்மினிஸ்ட்ரேஷன் முடியாது இதற்கு முன்னாடி வந்து அந்த சட்டங்கள் அந்த யுனிவர்சிட்டிஸ் ச அது வந்து வேந்தருக்கு அதிகாரத்தை கொடுத்தது துணைவேந்தர்களை நியமிக்கலாம் ஸோ நியமிக்கலான்னு பொழுது என்னென்னா ஆட்டோமேட்டிக்காக குரலுரி என்னென்னா துணைவேந்தர்களுடைய கண்ட்ரோல் ஆளுநர்கிட்ட இருக்குது அப்படின்றது இஸ் அண்ட் ஆட்டோமேட்டிக் ஆக்சியமேட்டிக் என்று சொல்வோம் அப்படி இருக்குது இப்போ அந்த பொறுப்பை எடுத்தாச்சு ஸோ அப்போ உங்களுடைய இப்போ ரோல் என்ன பட்டமளிப்பு விழாவில் கூப்பிட்டா வந்து பட்டம் போனோம் அவ்வளோதான் அப்போ பேச சொன்னாங்கன்னா பேசலாம் அதை தாண்டி வேறு என்ன இருக்குது உங்களுக்கு அதிகாரம் அதாவது ஆளுநருக்கு என்று எப்பொழுதுமே அதிகாரம் கிடையாது நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தில் அதை எல்லா தீர்ப்புகளும் சொல்லிடுச்சு இப்போ வந்திருக்கக்கூடிய லேட்டஸ்ட்டு ஜட்மெண்ட்டும் அதையே சொல்லிடுச்சு ஸோ இப்போ ஆளுநருக்கு அதிகாரம் எங்கேருந்து இருந்து வருகிறது அப்படின்னா அந்த சட்டத்திலிருந்து வருகிறது அந்த சட்டத்தையும் மாற்றியாச்சு இப்போ கவர்னர் கேன் ஆக்ட் ஒன்லி இந்த அண்ட் தி எய்ட் அண்ட் அட்வைஸ் ஆஃப் தி கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இங்கே நம்ம தமிழ்நாடு கேபினெட் என்ன அவருக்கு ரெக்கமெண்ட் பண்ணிச்சா நீங்கள் துணைவேந்தர் மாணவர்கள் நடத்துங்கன்ட்டு இல்லை யார் வீட்டு போனால் இதெல்லாம் இல்லை என்ன சொல்ல போகிறீங்க துணைவந்தர்களுக்கு என்ன உங்களுடைய இதை கொடுக்க போறீங்களா என்ன திரவீடியனி ஐடியாலஜிஸ் எக்ஸ்பயர்ட் ஐடியாலஜின்னு சொல்ல போகிறீங்களா இல்லை திருவள்ளுவரை பற்றி கமெண்ட்டை லெக்சர் கொடுக்க போறீங்களா உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன தெரியும் உங்களுடைய எக்ஸ்பர்டீஸ் என்ன உங்களுக்கும் துணைவந்தர்களுக்கும் என்ன சம்மந்தம் நீங்கள் என்ன பெரிய படித்த மெத்த படித்த அறிஞரா நீங்கள் துணைவந்தர்களுக்கு வந்து அட்வைஸ் கொடுக்குற அளவுக்கு உயர்ந்தவரா நீங்கள் இல்லையே உங்களுடைய அந்த பேட்டிகளும் இதுவும் என்னத்தில் இருக்குது நீங்கள் வெறும் ஆர்எஸ்எஸ் உடைய இந்துத்துவா கொள்கையை தானே தூக்கி பிடித்து கொண்டிருக்கிறீர்கள் அதை போய் கல்வி நிலையங்களில் புகுத்தலாமா துணைவேந்தர்களிட்ட அதை பற்றி பேசலாமா யூ ஆர் அ சிம்பிள் ஆஃப் இந்துத்துவா யூ ஆர் அண்ட் ஏஜென்ட் ஆஃப் தி ஆர்எஸ்எஸ் உச்சநீதிமன்றம் வந்து தெளிவாக சொல்லியிருக்கு கவர்னர்ஸ் ஆக்டட் அண்டர் எக்ஸ்ட்ரேனியஸ் கன்சிடரேஷன்ஸ் ஆனாலும் பதவியை ராஜினாமா செய்யாமல் அந்த பதவியிலே ஒட்டி கொண்டிருக்கிறீர்கள் கொஞ்சம் கூட வெட்கமே இல்லாமல் ஸோ இப்படி இப்படி ஒரு சூழ்நிலையில் அவர் நடத்துகிறார் அப்படின்பொழுது என்னென்னா காக்கிங் அஸ்நுக் அட் சுப்ரீம் கோர்ட் இல்லை இப்போ கூட்டணி கட்சிகள்லாம் அந்த மாநாடு எப்படியாவது தடுத்து நிறுத்துங்கன்னு பல்வேறு கோரிக்கைகள் வச்சாங்க ஆனால் இப்போ அந்த மாநாடு தடுக்க முடியல இது தமிழ்நாடு அரசுக்கு ஒரு பின்னடைவு தான் இல்லை சி அதாவது தமிழ்நாடு அரசுடைய வேலை ஆளுநரோடு சண்டை போடுவது அல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்பட்டுவிடக்கூடாது அப்படின்ற அடிப்படையில் செயல்படக்கூடிய அரசு தமிழ்நாட்டுடைய முதல்வர் எல்லா அதாவது பர்சனலாக எந்த இஷ்யூவும் இல்லாமல் ஆளுநருக்காக ஆளுநரை பார்த்தா வரவேற்றா பேசுகிறா போகிறா இன்வைட் பண்ணாங்கன்னா எதுக்கெல்லாம் போயிட்டு தான் வந்துட்டு தான் இருந்தால் இருந்தாங்க எதிர்ப்பை காண்பிக்கும் பொழுது அப்போ வந்து அதை வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க தமிழ்நாட்டுடைய முதல்வருக்கோ திமுகவிற்கோ எது முக்கியம் தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் தான் முக்கியம் ஆளுநரோட இதை மாதிரி அவர் அவர் செய்வது போல் நம்மளும் அவரோட தரத்திற்கு இறங்கி செய்ய வேண்டுமா செயல்பட வேண்டுமா என்ற அந்த ஒரு கேள்வியும் இருக்கிறது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் பொறுத்திருந்து துணைவேந்தர்களுக்கு ஒரு குழப்பம் இருக்குல்லையா அதில் கலந்து கொள்ளலாமா வேண்டாமா யாருக்கு அதிகாரம் இது போன்ற குழப்பங்கள் இருக்குது யாருக்கு அதிகாரம்ன்றதுதான் தெளிவாக போயிடுச்சே அரசுக்கு தான் அதிகாரம் அப்புறம் சும்மா ஒரு பொம்மை வேந்தர் கூப்பிடாருன்றதுக்காக போயிட முடியுமா எல்லாரும் பார்ப்போம் என்ன ஏதாவது என்ன நடக்குதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம் நன்றி சார் நிறைய தகவல்களை நேரில் சொல்லியிருக்கீங்க உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி